அந்த இடமே கலவரமா இருக்குது. அவர் சட்டை கிழிந்து போய் தாக்குதலுக்குள்ளாகி ரொம்ப வேதனையா இருந்தது. தாக்குற இந்த VCK ரவுடிகளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு DGP அலுவலகத்துக்கு முன்னால் thirumavalavan வாழ்கன்னு சத்தம் வந்துச்சு இல்ல, அப்ப காவல்துறை போய் எப்படி பாதிக்கப்பட்டவருக்கு குரலா இருப்பாங்க? அது வாய்ப்பு இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் திமிரியலு, திருப்பி அடி, ரவுடித்தனம் பண்ணு, அடுத்த ஜாதிகாரன் பொண்ணு இழுத்துக்கிட்டு வாக்குதலின் மூலமாக தங்களுடைய வீரத்தை காட்ட நினைக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதற்கு பின்னால் thirumavalavan இருக்கிறார். பத்து நாள் கெடு கொடுத்தா ஒத்த நாள் அவர் கதையை நாங்கள் முடிக்கிறோம்னு ஐயா EPS அவர்கள் வந்து நீக்கி இருக்கிறார். ஐயா EPS அவர்கள் திரு sengottaiyan அவர்கள் பேசியதற்கு உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்றால் அது EPS அவர்களுடைய ஆளுமையை காட்டுகிறது. நாங்கெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு திரு sengottaiyan அவர்கள் சொல்றாங்கன்னா அந்த நாங்கெல்லாம் யாரு? அந்த நாங்கெல்லாம் சொல்லக்கூடியவர் ஏன் பக்கத்துல உட்கார வைக்கல? அப்ப இவர் கூட இருந்து இந்த ஐந்து பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த ஐந்து பேர் ஏன் அந்த நாங்கெல்லாம் லிஸ்ட்ல அவர் கூட உட்காரல? அப்ப இவர் அவசரப்பட்டோ அல்லது யாரோ ஒருத்தருடைய வற்புறுத்தலுக்காக இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறார். முன்னாள் மாநில தலைவர் திரு Annamalai நல்லா ஹேண்டில் பண்ணாரு, இவர் நல்லா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு பேசுவது இன்றைக்கு ஊடகங்கள் அதை எப்படி கையாள்கிறது? ஒரு தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டு இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலை செய்யலாமான்னு மற்றவங்க கேட்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. திரு ஸ்டாலின் எதுலையுமே உண்மையை பேசி உண்மையே நடந்ததில்லை. இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணமும் உண்மை பேசாமல் வெறும் ஈர்த்து வந்துவிட்டேன் என்று பொய்க்கணக்கு காட்டுகிறார்.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயலாளர் சிறுபான்மையினரைச் சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
DGP அலுவலகத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பட்டியலின தலைவராக இருக்கக்கூடிய airportmoorthy அவர்களை வந்து ஒரு தாக்குதல் ஏற்படுத்தி இருந்திருக்காங்க. போலீஸ் இருக்காங்க, கேமரா இருக்குது, இருந்தாலுமே அங்கே வந்து thirumavalavan வாழ்க அப்படின்ட்டு அந்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா தமிழ்நாட்டில்?
thirumavalavan வாழ்கன்னு சத்தம் வந்துச்சுல்ல, அப்போ காவல்துறை போய் எப்படி பாதிக்கப்பட்டவருக்கு குரலாக இருப்பாங்க? அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியில் thirumavalavan இருக்கிறாரு. thirumavalavan கட்சிக்காரர்கள் என்ன அராஜகம் செய்தாலும் அதை காவல்துறைகள் எப்படி போய் தடுப்பாங்க? திரு airportmoorthy அவர்கள் தாக்கப்பட்டதை உண்மையாகவே நானே அவர் தாக்கப்பட்ட ஒரு சில மணித்துளிகளுக்கு பிறகு நேரம் சந்தித்தேன். நான் DGP அலுவலகத்தில் காவல்துறையினுடைய உயரதிகாரி ஒருவரை பார்ப்பதற்காக போனேன். இப்போ பார்த்தா அந்த இடமே கலவரமாக இருக்குது. அவர் சட்டை கிழிந்து போய் தாக்குதலுக்குள்ளாகி ரொம்ப வேதனையாக இருந்தது. இது வந்து ஏதோ ஒரு சந்தில் நடக்குது அல்லது மக்கள் அதிகம் இல்லாத இடத்துல திடீர்னு வந்து தாக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. தாக்குற இந்த VCK ரவுடிகளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் ஒரு DGP அலுவலகத்துக்கு முன்னால் காவல்துறையினர், உளவுத்துறையினர் எல்லோரும் இருக்கிற ஒரு இடத்துல, கேமரா இருக்கிற இடத்துல இப்படி வந்து தாக்கி தாக்குதலோடு நிற்காம செருப்பெல்லாம் கழட்டி அடித்து அவர் அவமானப்படுத்துறதுன்னா, thirumavalavan அவர்கள் கருத்தியல் ரீதியாக ஒரு செய்தியை எதிர்கொள்வதற்கு தகுதியற்றவர். அவரை பொறுத்த வரைக்கும் திமிரியலு, திருப்பி அடி, ரவுடித்தனம் பண்ணு, அடுத்த ஜாதிகாரன் பொண்ணு இழுத்துக்கிட்டு வான்னு சொல்றதுக்கு ஏற்புடைய ஒரு நபராகத்தான் இருக்கிறாரே ஒழிய ஒரு கண்ணியமிக்க தலைவராக thirumavalavan இல்லைன்னு நான் கடந்த காலத்தில் சொன்னதை மீண்டும் நிரூபிக்கிற ஒரு ஆதாரமாகத்தான் இன்றைக்கு திரு airportmoorthy அவர்கள் தாக்கப்பட்ட செய்தியை நான் பார்க்குறேன். உடனடியாக நானும் என்னுடைய கண்டனத்தை தெரிவித்தேன். ஏன்னா அரசியல் ரீதியாக ஒரு கருத்தை சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எதிர்கருத்தை தாங்குவதற்கான மன வலிமை இருக்கணும். மன வலிமையே இல்லாத ஒரு கோழை மட்டும்தான் தாக்குதலில் ஈடுபடுவார்கள். அப்படி கோழையாகத்தான் VCKவுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் தாக்குதலின் மூலமாக தங்களுடைய வீரத்தை காட்ட நினைக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. thirumavalavan இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டார்களோ அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை நீக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி அவர் செய்யாவிட்டால் இதற்கு பின்னால் thirumavalavan இருக்கிறார். thirumavalavan இனி கருத்தியல் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு தலைவர் என்பதை இந்த தாக்குதல் செய்தி படம் பிடிச்சு காட்டுது.
சார், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா sengottaiyan அவர்கள், அதாவது அதிமுகவிலேருந்து இப்போ வந்து பதவியிலேருந்து எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கு, வெளியே வந்திருக்காரு. எதற்காக இந்த மாதிரி திமுகவில் வந்து இந்த அளவுக்கு விஷயங்களுக்கு டென் டேஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு டைம் கொடுப்போம், இல்லைன்னா நான் வந்து வேறு பக்கம் வந்து ஒன்றிணையறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சுவோம் அப்படின்ற மாதிரி போயிருக்கேன் சார். இப்போ எப்படி இந்த கூட்டணி பார்க்குறீங்க?
அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த மரியாதைக்குரிய திரு sengottaiyan அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கூப்பிடுறார் அப்படின்னதுமே பரபரப்பாக மீடியாக்கள் எல்லாம் அதை வைரலாக்குனாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி அதிமுக பலவீனமாகிறதுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை திமுக கட்டமைத்து கொண்டு இருக்கும் பொழுது அதுக்கு ஊடகங்கள் எல்லாம் வழியே போய் தீனியை தேடுகிறது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி திரு sengottaiyan அவர்களே பேட்டி கொடுக்குறாருன்னா ஆ கண்டிப்பாக அவர் EPS எதிர்த்து தான் பேசுவார், பாஜக எதிர்த்து தான் பேசுவார், இது நமக்கு நல்ல தீனின்னு திமுக ஊடகங்கள் அது ஒரு பெரிய டிபேட்டாகவே, அவர் பேசுவதற்கு முன்னால் ஒரு டிபேட்டு, பேசி முடிஞ்ச பிறகு அடுத்த அடுத்த நாள் ஒரு டிபேட்டுன்னு அது ஒரு பரபரப்பு செய்தியாக பார்த்தாங்க. ஆனால் ஒரு கட்சிக்கு கட்டுப்பட்டவராக இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சிக்கு உள்ள நீங்கள் எவ்வளோ வேணாலும் சண்டை போடலாம், எவ்வளோ வேணாலும் போராடலாம், உருளலாம், புரளலாம். கட்சியை பற்றி ஊடகங்களில் நீங்கள் வெளிப்படையாக வந்து என்றைக்கு அந்த கட்சியின் தலைவரை நீங்கள் பேசுகிறீர்களோ, குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குகிறீர்களோ, அது நீங்கள் கண்ணியமாக பேசினாலும் சரி அல்லது நீங்கள் கண்ணியமற்ற முறையில் பேசினாலும் சரி, அது தவறு என்பதில் எனக்கு பர்சனலாக மாற்று கருத்து இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ எனக்கு பல தலைவர்கள் மூலமாக நெருக்கடி உள்ளாக்கப்படுகிறேன், அல்லது எனக்கு வந்து ஒரு ஒழுங்கான கவனிப்பு இல்லை, என்னை புறக்கணிக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், என்ன நான் கருதினாலும் என் கட்சிக்குள்ளே இருந்து நான் சண்டை போடுவேன், என் கட்சிக்குள்ளே இருந்து என்னுடைய உரிமையை மீட்பதற்கான முயற்சி எடுப்பேன். என்னை யாரெல்லாம் புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் நான் இந்த கட்சியில் நல்ல தலைவனாக வளர்ந்து காட்டுவேன் என்கிற அந்த எண்ணத்தோடு போராடி வளர்வேனே தவிர, அல்லது பொறுமையாக இருப்பேனே தவிர, நான் என் கட்சியை பற்றி, என் கட்சியினுடைய தலைவரை பற்றி ஊடகத்திற்கு முன்னால் போய் பேசினால் அன்னைக்கு அந்த கட்சியில் இருக்க எனக்கு தகுதி இல்லைன்னு ஆயிரும். ஏன்னா என்னுடைய கட்சியின் தலைவரை பேசுகிறான்னா அவர் பேர் என்னவா வேணா இருக்கட்டும், ஆனால் அந்த தலைமை பொறுப்பை நான் களங்கப்படுத்திடுறேன் இல்லையா? கட்சிக்குன்னு இருக்கிற கொள்கையை, சித்தாந்தத்தை, லட்சக்கணக்கான மக்கள் நேசிக்கிற ஒரு கட்சியை அந்த தலைவரை கொச்சைப்படுத்துவதன் மூலம் அந்த கட்சியும் சேர்த்து காலி பண்ணுற வேலை தான். ஸோ அதை வந்து நான் பண்ண மாட்டேன். அப்படி யார் அதை செயலை செய்தாலும் என்னுடைய தரப்பிலிருந்து பார்த்தால் அது ஒரு தவறான செயல். அவர் மீது எடுத்த நடவடிக்கை உடனடியாக அவர் பத்து நாள் கெடு கொடுத்தா ஒத்த நாள் அவர் கதையை நாங்கள் முடிக்கிறோன்னு ஐயா EPS அவர்கள் வந்து நீக்கி இருக்கிறார். அவரை கட்சியின் பொது பொறுப்பிலிருந்து நீக்கினதோட உடனடியாக அந்த பொறுப்புக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினரையே மாவட்ட செயலாளராக போட்டு அதிரடி காட்டியிருக்கிறார். ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஐயா EPS இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ நான் சொல்லும்போது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், விமர்சனங்கள் வரலாம், ஆனால் ஒரு தலைவன் இப்படித்தான் இருக்கணும். இப்போ எங்கள் கட்சியில் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் செஞ்சால், கட்சியினுடைய தலைமைக்கே கெடு விதித்தால் அல்லது கட்சியின் மாநில தலைவருக்கு கெடு விதித்தால் அடுத்த நிமிஷம் கட்சி சஸ்பெண்ட் பண்ணும், நடவடிக்கை எடுக்கும். அது எல்லா கட்சிக்கும் உரியது தானே. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிற ஐயா EPS அவர்கள் திரு sengottaiyan அவர்கள் பேசியதற்கு உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்றால் அது EPS அவர்களுடைய ஆளுமையை காட்டுகிறது. எடப்பாடியார் என்பது வெறும் பிம்பம் அல்ல, அது நிஜமான ஒரு ஆளுமை பண்பு தான். என்ன வேணாலும் ஃபேஸ் பண்ணுவோம். கட்சியை பற்றி ஒருத்தர் பேசியிருக்க கூடாது. ஒரு பொதுச் செயலாளரை பற்றி பேசுவதுனா அதுக்கு நிறைய சபைகள் இருக்கிறது, அதுக்குள்ளார தான் பேசணும். ஏன்னா இப்போ திரு sengottaiyan மட்டுமே கட்சியின் மீது வளர்ச்சி, கட்சியினுடைய எதிர்காலத்தை பற்றி அக்கறை இருக்கா? மற்ற எவ்வளவு மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க. திரு வேலுமணி அவர்கள் இருக்கிறாங்க, திரு தங்கமணி அவர்கள் இருக்கிறாங்க, திரு வீரமணி அவர்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரு ஜெயக்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி சி வி சண்முகம் அவர்கள் இருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் இவர் இப்படி பேச போறாருன்னா அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு ஒட்டுமொத்த கருத்தாக போய் பேசலாம். இல்லை ஒட்டுமொத்தமாக நாம இதை ஊடகத்துக்கு கொண்டு போறோம்னா அதில் ஒரு வலிமை இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தராக தனித்தனியாக கிளம்பி பேசினா அது கட்சியை பலவீனப்படுத்துவதாகத்தான் கருத முடியுமே தவிர இவர் என்ன நல்ல கருத்து சொன்னாலும் அது நிற்காது. ஆனால் கட்சி தலைமைக்கு எதிராக அல்லது கட்சியின் தலைவருக்கு எதிராக பகிரங்கமாக ஊடகத்தை அழைத்து அந்த தலைவரையோ கட்சியோ நீங்கள் வந்து தவறாக பேசினால் எடுக்கும் நடவடிக்கை என்பது அது நியாயமானது. என்னை பொறுத்தவரை அதில் ஐயா EPS அவர்கள் எடுத்த முடிவு என்பது எடப்பாடியார் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக இன்றைய தேதியில் இருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலமான கட்சி என்பதை மீண்டும் பறைசாற்றி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வை.
Okay sir. But ஆனால் sengottaiyan அவர்கள் சொல்கிறது என்னென்னா, நாங்கள்லாம் ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு. அதே கருத்து தானே சார் பாஜக தலைமையாக இருக்கும் Nainar Nagendran பிரதிபலிக்கிறாரு. அப்புறம் எப்படி சார் அது வந்து கான்ட்ரடிக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும்?
நாங்கள்லாம் ஒருங்கிணைக்கணும்னு திரு sengottaiyan அவர்கள் சொல்றாங்கன்னா அந்த நாங்கள்லாம் யாரு? அந்த நாங்கள்லாம் சொல்லக்கூடியவர் ஏன் பக்கத்தில் உட்கார வைக்கல? இவர் தன்னுடைய தொகுதியில் தனக்கு ஆதரவாளர் தானே பக்கத்தில் உட்கார வச்சு பேசியிருக்கிறாரு. நாங்கள்லாம் சொல்ற அல்லது இவர் சொன்னார்ல, நாங்க ஒரு ஐந்து பேர் ஆறு பேர் போய் திரு எடப்பாடி அவர்களை போய் பார்த்தோம், அவரை கன்வின்ஸ் பண்ண பண்ணோம், அவங்கெல்லாம் அதை ஒத்துக்கல அப்படின்னு சொல்றாருல. அப்ப இவர் கூட இருந்து இந்த ஐந்து பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த ஐந்து பேர் ஏன் அந்த நாங்கள்லான்ற லிஸ்ட்ல அவர் கூட உட்காரல? அவங்கெல்லாம் ஏன் ஊடகத்தை வந்து சந்திக்கல? இவர் இவர் எப்படி மூத்த தலைவர்கள், அவங்களும் மூத்த தலைவர்கள், அவர்களும் முன்னாள் அமைச்சர்கள் தானே, அவங்க பேசியிருக்கலாம். சொல்ல போனால் இவர்கள்லாம் கூட சேர்ந்து தான் நாங்கள் போய் ஐயா எடப்பாடியார்கிட்ட பேசணும்னு இவர் சொல்றாருல்ல, அதுவே பொய்யன் திரு எடப்பாடியார் அவர்கள் கடந்த மூணு நாலு மாசத்துக்கு முன்னால் உடைச்சிருக்கிறார். அவரே என்ன சொன்னார்னா, இப்படி யாரும் வரல பேசுறேன்னு சொல்லிட்டு திரு வேலுமணி அவர்கள் பின்னால் நிற்கிறார். அவரை பார்த்து என்னங்க நீ என்னை பார்த்து வந்து இந்த மாதிரி விஷயம் பேசுனீங்களான்னா இல்லை அப்படின்னு அவர் மறுக்கிறார். அப்ப இந்த நாங்கள்லாம் என்பதுல திரு வேலுமணி இல்லை, அவர் சொன்ன அந்த அஞ்சு பேருமே இல்லை, அவங்க வந்து உட்காரல, அவங்க ஆதரிக்கலை, இவரை தூக்கிய பிறகு ஏன் அவரை நடவடிக்கை எடுத்தீங்க நான் கேட்கலன்னா, அப்போ இவர் அவசரப்பட்டோ அல்லது யாரோ ஒருத்தருடைய வற்புறுத்தலுக்காக இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறார். அதனுடைய பலனை அவர் அனுபவித்திருக்கிறாருன்னு தான் பார்க்கணுமே தவிர கட்சியை விட பெருசு ஒன்றுமே கிடையாதுங்க. கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். சில நேரங்களில் கட்சி தவறான ஒரு முடிவு எடுத்தாலும் கூட ஒரு நல்ல தொண்டனாக இருந்தால் பல்ல கடிச்சிட்டு அதை பொறுத்துக்கிட்டு அந்த முடிவின் பின்னால் கட்சியை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் நீங்கள் வந்து போராடணுமே தவிர தொடர் தோல்விகள் அதனால் துவண்டு போய்விட்டோம் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே கிடையாது. தொடர் தோல்விகள், உள்ளாட்சியில் தோல்வி, சட்டமன்றத்தில் தோல்வி, பாராளுமன்றத்தில் தோல்வி, தோல்வி முகத்தில் தான் திமுக இருந்தது. அதனால் அவர் விட்டுட்டு ஓடிட்டாங்களா எல்லாருமே? அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார், அதில் போராடிக்கிட்டே இருந்தார். பிறகு வாய்ப்பு வரும்பொழுது முதலமைச்சர் ஆகிறார். அந்த மாதிரி எல்லாருக்குமான வாய்ப்பு அரசியல் களத்தில் வரும். சில நேரங்களில் அரசியல்னாவே தேர்தல்னாவே தோல்விகளும் வரத்தானே செய்யும். தோல்வி இல்லாத நபர்கள் என்பது ரொம்ப அரிதினும் அரிதாகத்தான் இருப்பார்கள். இப்போ அதையெல்லாம் அவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தலைவராக இருந்தவர் தான். காலத்தின் கட்டாயமா அல்லது பிற நபர்கள் ஏதாவது சொல்லி அப்படி ஒரு முடிவெடுத்துட்டாருன்னு தெரியல. வருத்தத்திற்குரிய விஷயம் அவர் நீக்கப்பட்டது, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் கட்சியில் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும், நல்ல பொறுப்பு வரணும், நல்ல தலைவர் அவர்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அது சம்பந்தமாக பிற்காலத்தில் நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்றும் நான் ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறேன்.
ஓகே சார், அடுத்த அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த என்டிஏ கூட்டணி வந்து Annamalai அவர்கள் நல்லா கையாண்டார், ஆனால் Nainar Nagendran அந்த அளவுக்கு கையாள தெரியல அவர் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாகவே ஒரு பொது சபையில் அப்படி பேசியது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்கள், அவருடைய நண்பர் அப்படின்னு ஐயா டிடிவி அவர்கள் சொல்றாரு. அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் ரொம்ப மரியாதைக்குரிய நட்போடு இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய திரு Nainar Nagendran அவர்கள் அண்ணன் கூப்பிட்ற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் மத்தியில் நல்லிணக்கம் இருந்தாலும் கூட அவர் நண்பரை ஒரு தனி அறையில் வைத்துக்கொண்டு நீங்கள் பேசுவதற்கும் உரிமையோடு பழகுவதற்கும் ஒரு பொது சபையில் இன்னொருத்தரை கம்பேர் பண்ணி முன்னாள் மாநில தலைவர் திரு Annamalai நல்லா ஹேண்டில் பண்ணாரு, இவர் நல்லா ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு பேசுவது, நீங்கள் நண்பர் என்று நினைத்து கொண்டு நல்ல எண்ணத்தில் பேசினாலும் இன்றைக்கு ஊடகங்கள் அதை எப்படி கையாள்கிறது? திரு Nainar Nagendran அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து சரியா செயல்படலை, Annamalai தான் சூப்பர் ஹீரோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஊடகங்கள் சொல்லுவது என்பதை ஏற்கவே முடியாது.
உண்மையாகவே இது வருத்தத்திற்குரிய செயல். ஐயா டிடிவி அவர்கள் நண்பர் என்ற அடிப்படையில் சாதாரணமாக சொல்லியிருந்தாலும் எனக்கு வலிக்குது. நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் ஐயா டிடிவி அவர்கள் மீது. ஆனாலும் இந்த சொல் என்பது ஒரு என் கட்சியின் தலைவனை பற்றி இப்படி பேசும்போது கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யுது. இனி வரக்கூடிய காலங்களில் அவர் நண்பராக இருக்கக்கூடியவரை உரிமையோடு பேசுவதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறது. குறிப்பாக ஊடகத்திற்கு முன்னால் இப்படி பேசாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன்.
Okay sir. Sir அதேமாதிரி அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது விஜய் அவர்கள் வந்த வந்த உடனே மாற்றங்கள் நிறைய ஏறுது, ஏன் நாங்கள் போய் அங்கே ஜாயின் பண்ண மாட்டோமா அப்படின்றாரு. நேற்றுக்கு Annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் அவர் கேட்கும்போது அவரும் கூட சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்த உடனே மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஏற்படும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சார். ஏன் சார் விஜய்க்கு திடீர்னு அந்தளவுக்கு ஹைலைட் ஆகிட்டாங்க?
விஜய் ஒரு செல்லா காசு, என்ஜின் இல்லாத பஸ்ஸு, ஒரு நடிகர் என்ற அடிப்படையில் கூடக்கூடிய ரசிகர் கூட்டத்திற்கு ஓட்டாக மாறிவிடும் என்று யாராவது கணக்கு போட்டால் கணக்கு போடக்கூடியவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாத அடிமுட்டாள்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது யாராக இருந்தாலும் சரி. அதனால் விஜய் பக்கம் பின்னால் ஒரு குரூப் போய் இந்த தேர்தலில் அவர்கள் சூடுபடணும்னு விதி இருந்தால் அவர்கள் பட்டுக்கொள்ளட்டும், அதில் நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. கிணத்துல தான் போய் விழுவேன், நான் கல்லை கட்டிக்கிட்டு தான் போய் விழுவேன் அப்படின்னா விழுந்து சாகுன்னு விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். திரும்பவும் சொல்கிறேன், திமுகவை எதிர்ப்பதற்கு வலிமையான ஒரு கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த கட்சியோடு பாரதிய ஜனதா கட்சி இணையும் பொழுது அது ஒரு வெற்றிக்கான கூட்டணியாக மாறுகிறது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, அதிமுகவிற்கு ஒரு பலமான வாக்கு வங்கி இருக்கிறது. இரண்டும் இணையும் பொழுது வெற்றிக்கான கூட்டணியாக மாறுகிறது. இது கூட சேரக்கூடிய எல்லா கட்சிகளுமே அந்த வெற்றி கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய இன்னொரு வேலையை அவர்கள் அத்தனை பேரும் பார்க்க போறாங்க. இதுதான் வெற்றி பெறப் போகிறது. அதிமுக தான் ஆட்சி அமைக்க போகிறது. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உடனும் இருக்கிறோம். வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் எங்களுடைய பங்களிப்பு இருக்கும். சட்டமன்றத்தினுடைய அதிகபட்ச உறுப்பினர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு செல்லும். இது மட்டும்தான் எங்களுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவருடைய நோக்கம். அந்த நோக்கம் வெல்லும். அந்த நோக்கம் வெல்லுவதற்கு நாங்கள் எங்களுடைய உயிரை, உணர்வை, ரத்தத்தை எதை வேண்டுமானாலும் அர்ப்பணித்து வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்பது அது ஒரு தனி நபருடைய கட்சி கிடையாது. அது ஒரு சித்தாந்தத்தின் மீது கட்டமைக்கப்பட்டது. அந்த கட்டமைப்புக்கு இன்றைக்கு திரு Nainar Nagendran தலைவராக இருக்கிறார் என்றால் அவர் தான் எங்களுக்கு சூப்பர் ஹீரோ. அவர் சொல்றதை தான் கேட்போம், அவரின் வழி நடப்போம். திரு நயினார் நாகேந்திரனை விட ஒரு தலைவர் மிகச்சிறந்தவர் கிடையாது என்பதை அவர் தலைவராக இருக்கும் பொழுது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையை மீறி வேற ஒரு சூப்பர் ஹீரோன்னு நான் ஒரு ஆளை முன்னிலைப்படுத்தினா என் கட்சிக்கு நான் துரோகம் இழைக்கிறேன், என்னுடைய சித்தாந்த புரிதல் தவறாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அதை ஒரு காலத்திலும் நான் செய்ய மாட்டேன் உயிர் உள்ள வரைக்கும். அந்த பொறுப்புக்கு நாளைக்கு வேற ஒருத்தர் தேர்ந்தெடுத்தால் அவர் தான் எனக்கான சூப்பர் ஹீரோவா இருப்பாரே தவிர, இப்போ திரு Nainar Nagendran அவர்களை விமர்சித்தால் அல்லது அவர் ஒரு பலவீனமான தலைவர் என்று யார் சொன்னாலும், அது உள்ளே இருந்து சொன்னாலும் வெளியிலிருந்து சொன்னாலும் அவர்களை எதிர்ப்பதில் கொஞ்சம் கூட சளைக்காமல் வேலூர் இப்ராஹிம் துணிந்து எதிர்த்து நிற்பேன். ஏன்னா எனக்கு கட்சி முக்கியம், கட்சியினுடைய வளர்ச்சி முக்கியம்.
ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ திடீர்னு லண்டன் பயணம் போயிருக்காரு. அங்கே போய் பல கோடிகளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஈர்த்திருக்கோம் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் பெரியாருடைய ஃபோட்டோ வேறு அங்கே வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. திரும்ப இந்த நாளைக்கு நாளான்னைக்கு ரிட்டர்ன் வராரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுற்றுப்பயணத்துக்கு போனார். அரபு நாடுகள்லாம் சுற்றுப்பயணம் பண்ணார். பண்ணிட்டு நோபல் ஸ்டீல் அப்படின்ற ஒரு கம்பெனியோட திரு Udhyanidhi அவருடைய முகவரியும் அந்த கம்பெனியுடைய முகவரியும் ஒரே முகவரி, ஆயிரம் கோடி ரூபா நாங்கள் வருமானம் கொண்டு வந்திருக்கோம்னா இங்கேருந்து கள்ளப்பணம் போய் நல்ல பணம் வந்துருச்சு அப்படின்னு ஊடகங்களை வெளிப்படையாக பேசியதை நாம் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சுற்றுப்பயணம் போனார். அது வந்து இந்த பக்கம் ஜப்பான், சிங்கப்பூர் அப்படின்னு மலேசியான்னு போயிட்டு அது ஒரு சுற்றுப்பயணம் பண்ணார். அப்பையும் பெரிய முதலீடு கொண்டு வருவோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஒன்றுமே கொண்டு வரல. இங்கே இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் தமிழகத்துக்கு வந்து அவர்கள் ஒரு பொருளாதார ஈர்ப்பு மாநாட்டை நடத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் ஐயாயிரம் கோடி ரூபாய் கூட கொண்டு வராத அளவிற்கு தான் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம், அதுவும் பல லட்சங்களை கொட்டி செலவழிக்கக்கூடிய நேரத்தில் தீர்வு இல்லாமல் இருந்ததை பார்க்குறோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு போயிருக்கிறார். இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அவர் போன சுற்றுப்பயணம் ஜெர்மனி, அதே போல் இங்கிலாந்து போன்ற நாடுகள். அது இயல்பாக சொல்ல வேண்டுமென்றால் இறைவன் அவரை நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த ஆரோக்கியத்துடனும் வைத்திருக்க வேண்டும். அவர் என்ன காரணத்துக்கு போகிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதை நாம் அரசியலாக்க வேண்டாம். ஒரு ஒரு மனிதனுக்கு பர்சனலாக சில தேவைகள், சில நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் என்பதை நாங்களுமே இறைவனிடத்தில் வேண்டுகிறோம். அரசியல் எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு ஒரு மனிதாபிமானம் என்று எங்களுக்கும் இருக்குது. அதனால நாங்கள் அதை பெருசாக விமர்சிக்கலை, அதுக்குள்ளே போகலை. மற்றபடி அவர் செய்கிற சில காரியங்கள் நகைப்புக்குரியதாக இருக்குது. நாங்கள் போய் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் பெரியாருடைய படத்தை திறக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கேலி கூத்தாக இருக்குது. அங்கே ஒரு சிலையை வைக்கலை, அங்கே நிரந்தரமாக வைக்கக்கூடிய படம் கிடையாது. அது ஒரு ஹால் வாடகைக்கு எடுத்து ஒரு திறந்துட்டு அதுக்கு அவர் அதுக்கு முன்னால் ஒரு கையில் ஒரு டீ குடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு ஹீரோ மாதிரி அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறதும், நாளை நான் திறக்க போகிறேன்னு சொல்கிறதும், இதெல்லாம் ஏதோ ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னால் டீசர் விடுற மாதிரி, அப்புறம் பார்த்தா புஷ்ஷுன்னு போச்சு, வெடிக்காத பட்டாசு மாதிரி. இப்போ எல்லாரும் அதை நகைச்சுவை ஆக்கிட்டாங்க. ஒரு தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டு இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலை செய்யலாமான்னு மற்றவங்க கேட்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவர் உடல் நலம் முழுமையாக நலம் பெற்று திரும்ப வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவருடைய இந்த பிரயாணத்தை நான் பார்க்கிறேன். மற்றபடி கண்டிப்பாக எந்த பொருளாதாரத்தினுடைய ஈர்ப்பும் அதில் கிடையாது, வராது. சும்மா எங்கள் வழக்கம் போல தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கை கொடுக்கலாம், இத்தனாயிரம் கோடி வந்து விட்டது, ஐயாயிரம் வந்துருச்சு, பத்தாயிரம் கோடி வந்துருச்சுன்னு சொல்லலாமே தவிர அப்படி வந்ததாக எந்த ஆதாரப்பூர்வமான எந்த விஷயமும் நடக்கலை என்பது உண்மை. தெளிவாக சொல்லணும்னா அவர் திரு ஸ்டாலின் எதுலேயுமே உண்மையை பேசி உண்மையே நடந்ததில்லை. இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணமும் உண்மை பேசாமல் வெறும் ஈர்த்து வந்துவிட்டேன் என்று பொய்க்கணக்கு காட்டுகிறார். அவர் உண்மையாளராக இருந்தால் வெள்ளை அறிக்கை விடட்டும், நாங்கள் அதை மக்களுக்கு முன்னால் வைக்க பேச தயாராக இருக்கிறோம். மற்றபடி அவர் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.
சார், அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தில் Ilaya Bharatham ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.